வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வவுனியா நிலநடுக்கம் பாரிய அழிவுக்கான முன்னெச்சரிக்கை. யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர். இராணுவத்தினரால் முல்லைத்தீவில் கிராமம் ஒன்றிற்கு விடுக்கப்பட்டுள்ள விசேட அறிவிப்பு. உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் இடைநிறுத்தப்பட்ட விவகாரம் கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். யாழில் வாகன விபத்து, ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் சேதம். யாழில் பெருமளவான கசிப்பு மற்றும் கோடாவுடன் ஒருவர் கைது. கெஹலியவுக்கு எதிராக மற்றுமொரு முறைப்பாடு, விசாரணைகள் ஆரம்பம். தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் அருந்திய பலர் பலி. உலகம் முழுவதும் திடீரென தோன்றி சர்ச்சையை ஏற்படுத்தி வரும் மர்ம தூண்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வவுனியாவில் பதிவான நிலநடுக்கம் பாரிய நிலநடுக்கத்துக்கான முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் அதனைச் சூழவுள்ள பல பகுதிகளில் நேற்றைய தினம் இரவு பதினொன்று ரெண்டு மணியளவில் நிகழ்ந்த புவி நடுக்கத்தின் அளவு இரண்டு தசம் ரிக்டர் என தேசிய புவிச்சரிதவியல் மற்றும் கனிம வள பிரிவு அறிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் குவி மையம் தாண்டிக்குளத்திற்கும் கூமாங்குளத்திற்கும் இடைப்பட்ட மரிக்காரம்பளை ஆகும். இந்த குவி மையம் புவி மேற்பரப்பிலிருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிகழ்ந்துள்ளது. நேற்று காலை நான் இது தொடர்பாக இட்ட பதிவில் கருத்துரைத்த பலர் கல்லகழ்வு செயற்பாடுகள் மற்றும் குழாய் கிணறு தோண்டுதல் செயற்பாடுகள் காரணமாக இந்த நிலநடுக்கம் தோன்றியிருக்கலாம் என தெரிவித்தனர். ஆனால் புவி நடுக்கத்திற்கும் இவைக்கும் எந்தவிதமான தொடர்பும் கிடையாது. வவுனியாவில் நிகழ்ந்த புவி நடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிகழ்ந்துள்ளது. எனினும் இந்த கல்லகழ்வு மற்றும் குழாய் கிணறுகள் புவி மேற்பரப்பிலிருந்து வெறுமனே நூறு மீட்டருக்குள்ளேயே நிகழ்கின்றன என்பதுடன் இவை வேறு பல பிரச்சினைகளை தோற்றுவிக்கும். பொதுவாக எதிர்வு கூற முடியாத இயற்கை அனர்த்தங்களில் புவிநடுக்கம் முதன்மையானது. உலகின் பல பிரதேசங்களில் நிகழ்ந்த பாரிய புவிநடுக்க நிகழ்வுகள் இரண்டாகவே நிகழ்ந்துள்ளன. முதலாவது மிக மெதுவான வெறும் நடுக்கத்துடன் கூடியதாகவே அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கட்டுமானங்களை விட்டு வெளியே வந்து வெளிப்பிரதேசங்களில் நின்றால் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இரண்டாவது புவிநடுக்கத்திலிருந்து எம்மை பாதுகாக்கலாம். அண்மை கால பகுதியில் இலங்கையின் கடற்பிராந்தியங்களிலும் நிலப்பகுதிகளிலும் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் அதிக அளவில் பதிவாகின்ற நிலையில் இவை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலும் நடுக்கங்களை இடம்பெற வைக்கலாம் என்பதற்கான சமிக்ஞைகளாகவே கருதலாம். அத்துடன் அனர்த்தங்கள் தொடர்பான விழிப்புணர்வை இலங்கையின் சகல பிரஜைகளுக்கும் வழங்க வேண்டும். குறிப்பாக வெள்ளப்பெருக்கு, வறட்சி, புயல், சூறாவளி, நிலச்சரிவு, புவிநடுக்கம் தொடர்பான இயற்கை அனர்த்தங்கள் பற்றியும் வீதி விபத்துக்கள் மற்றும் தீ விபத்துக்கள் பற்றியும் இலங்கையின் அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் இவற்றினால் ஏற்படும் உயிர் மற்றும் உடைமை இழப்புகளை தவிர்க்க முடியும் என புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் துணுக்காய் பிரதேசத்தில் உள்ள பகுதியொன்றில் வாழும் மக்களுக்கு இராணுவத்தினரால் முக்கிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. துணுக்காய் பிரதேசத்தில் கொக்காவில் செல்லும் வீதியில் உள்ள ஆலங்குளம் சந்தியில் பாலைமரம் ஒன்றில் இந்த அறிவிப்பு பதாகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் ஐம்பத்தி ஏழாவது காலால் படைப்பிரிவினர் முகாம் அமைத்து நிலை கொண்டுள்ளார்கள். ஆலங்குளம் சந்தியில் இராணுவத்தினரால் காட்சிப்படுத்தப்பட்ட விசேட அறிவிப்பில் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் இராணுவ பயிற்சி இந்த பிரதேசத்தில் இடம்பெற்று வருவதால் மின்சார வேலி, துப்பாக்கி பிரயோகம் மற்றும் இராணுவ நீதி விரோத செயல்களை செய்ய வேண்டாம் என்பதுடன் இந்த பிரதேசத்திற்குள் செல்ல தடை என்றும் இலங்கை இராணுவத்தினரால் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சாஹிரா கல்லூரி மாணவர்களின் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் விரைவில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை சாஹிரா கல்லூரியின் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் என்னிடமும் தொலைபேசியில் கலந்துரையாடினார். பரீட்சை மண்டபத்துக்குள் பர்தா அணிந்து வருவதாக இருந்தால் இரண்டு காதுகளும் தெரியும் வகையில் இருக்க வேண்டும். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதனை இந்த இடத்தில் நான் தெரிவிக்கவில்லை. இந்த விடயங்கள் இடம்பெறுகின்ற பிரதேசங்களும் இருக்கின்றன. இது தொடர்பாக தற்போது நான் ஒன்றும் தெரிவிக்கப் போவதில்லை. இந்த விடயம் காரணமாகவே இவ்வாறு பரீட்சை பெறுபேறு இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை யாரோ ஒரு ஒழுக்காற்று அதிகாரி ஒருவர் அளவுக்கு அதிக வகையில் இதனை எடுத்துக்கொண்டுள்ளார். என்றாலும் மாணவர்களின் பெறுபேறுகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான நடவடிக்கைகளை பரீட்சைகள் திணைக்களம் எடுத்து வருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தி சந்திக்கு அருகாமையில் உள்ள வாகன திருத்தகம் ஒன்றுக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள்கள் மீது வேன் ஒன்று மோதியதில் ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் சேதமடைந்துள்ளது. சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதுடன் விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை வீதியூடாக பயணித்த வேன் ஒன்றை இவ்வாறு மோதியுள்ளதாகவும் வேனின் சாரதி தென்னிலங்கையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சுன்னாகம் தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை சுன்னாகம் போலீசாரால் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்திய உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் ரூபாய் இரண்டு லட்சம் பெறுமதியான கோடா மற்றும் மில்லி லீட்டர் கசிப்பு என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக மற்றுமொரு வழக்கு தாக்கல் தொடர்பான விசாரணைகள் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. கெஹலிய ரம்புக்வெல அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் தமக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் இந்த ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கைக்கு தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் கெஹலிய ரம்புக்வெல கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எதிராக மற்றுமொரு முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கெஹலிய அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் அமைச்சினால் வழங்கப்பட்ட இரண்டு உத்தியோகபூர்வ வாகனங்களை அவர் பதவியிழந்ததன் பின்னர் மீள ஒப்படைக்கவில்லை என குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களை மீண்டும் ஒப்படைக்குமாறு பல தடவைகள் கோரப்பட்ட போதிலும் அவை இதுவரை ஒப்படைக்கப்படவில்லை எனவும் குறித்த வாகனங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளை லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் இதுவரை பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் எண்பது பேர் வரையில் கள்ளக்குறிச்சி புதுச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் பத்து பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கள்ளக்குறிச்சி கருணாபுரம் குடியிருப்பைச் சேர்ந்த இருபத்தி ஆறு பேர் நேற்று காலையில் வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றெரிச்சல் போன்ற பிரச்சினைகளால் திடீரென பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து குறித்த நபர்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சி மருத்துவமனை கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே அவர்கள் கள்ளச்சாராயம் அருந்தியமை தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் லாஸ் வேகாஸில் மர்மமான முறையில் ஒற்றைக்கல் தூணொன்று காணப்பட்டமையானது அங்குள்ளவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தன்னார்வ தேடல் மற்றும் மீட்பு பிரிவின் உறுப்பினர்கள் பாலைவனத்தில் பதிக்கப்பட்டிருந்த அந்த தூணை முதன்முறையாக கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் அந்த மர்ம தூணானது எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை தகவல் இல்லை என குறிப்பிட்டுள்ள அவர்கள் சமூக ஊடக பயனர்கள் இந்த மர்மத்திற்கு விளக்கம் காண வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.